வாராகி மேற்றமணி சேனல் சார்பாக அனைவருக்கும் வணக்கம் உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் வரக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்து முற்றிலும் இலவசமானவையே இது பெண் வீட்டாரின் முழுமன சம்மதத்தோடு தான் பதிவிடுகிறோம் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த சேவை முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே சரி வாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய சில வரன் விவரங்களை பற்றி பார்க்கலாம் பேர் பார்த்தீங்கன்னா சுஜாதா எங்களுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு வயது ஆகுது எங்களோட ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து சமுதாயத்தில் முதலியார் உத்தரவு சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய ராசின்னு பார்த்தீங்கன்னா துளம் ராசி சுவாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா எங்க வரையும் பிடிச்சிருக்கதான் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வேலைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சொந்தமாக ஜவுல் ஸ்டோர் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க திருமண நிலையின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணத்தை தான் சம்பந்தமாக தெரிவிச்சிருக்காங்க எங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து வேறு காரணமாக கணவர் பிரிஞ்சதாக தான் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து சட்ட ரீதியாக டிவைஸ் வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க ரெண்டு பேருமே டிவைஸ் கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க பொண்ணையும் வந்து மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டதாகவும் சொல்லியிருக்காங்க இப்போ தனிமையில் லைஃப் லாங் தனிமையில் இருக்க முடியாது அப்படின்றதுக்காக மருதர்மத்துக்கு சம்மந்தமும் தெரிவிச்சிருக்காங்க இவங்க வந்து சொந்தமாக ஜவுளி கடை வச்சிருக்கன்றதால இப்போ இவங்களோட இவங்களுக்கு வரக்கூடிய மனமகவன் வந்து படிச்சுட்டு எங்கேயும் வேலை இல்லைனாலும் பரவாயில்ல தனக்கு வந்துட்டு தன்னோட இருந்துட்டு லைஃப் லாங் த கூட இருந்துட்டு கடையை பார்த்துட்டு ரன் பண்ணிகிட்டு இருந்தாலே போதும் ஃபினான்ஸ் மூலிமாவும் ஹெல்ப் பண்ணிக்கலாம் பொன் பிஸ்னஸும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க எங்களுடைய வசதின்னு பார்த்திங்கன்னா வீடு வசதி அடுக்குமல்லி கடலாம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க நல்ல வசதியாக தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க எங்கள் கோல்டுன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேலே இருக்கிறதாவே சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு வந்து சொந்த கடையாக இருக்கிறதால பானத்துக்கு பவுனுக்கெல்லாம் பஞ்சமே இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க நல்லா ஒரு வசதியான ஃபேமிலியை தான் வாழ்ந்துட்டுருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய முகவரின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் தான் இப்போ இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை அவங்களுக்கு இப்படி அந்த ஸ்க்ரீனில் தெரியிற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பிச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸெல்லாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க அடுத்த மணமகள் பேர் பார்த்திங்கன்னா சங்கீதா வயது முப்பத்தொம்பது வயதாகுது இவங்களோட ஜாதின்னு பார்த்திங்கன்னா இந்து சமுதாயத்தில் பலிஜா நாயுடு உட்பிரிவை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்களுடைய ராசின்னு பார்த்திங்கன்னா மகரம் ராசி திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எம்ஏ வரையும் படிச்சுருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய வேளாண் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப சொந்தமாக ஃபேன்சி ஸ்டோர் வச்சு ரன் பண்ணிட்டுருக்கதாக சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் திருமணம் தான் சம்மந்தமாக தெரிவிச்சிருக்காங்க இவங்களுடைய முதல் திருமணத்தில் கணவர் கூட சில கருத்து இருக்கணுமா கணவரை பிரிஞ்சிருக்காகவும் சொல்லியிருக்கிறாங்க சட்ட ரீதியா எங்களுக்கு வந்து டிவர்ஸ் வாங்குறதாவும் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க மேரேஜ் பண்ணி ஒரு சில ஒரு வருடத்துலயே சட்டர் என் குடும்ப ரீதியாகவே இவங்களுக்கு பிரச்சனைகள் வந்து நிறையா போய்ட்டுருக்குன்றதால சட்ட ரீதியாகவே டிவைஸ் வாங்கிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுக்கு குழந்தைங்களும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க தனக்கு வரக்கூடிய கணவருக்கும் நல்லா படித்த மாப்பிள்ளையாக தான் தேவை இவங்களுக்கு குழந்தைங்களும் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கண்டிஷனாகவும் சொல்லியிருக்காங்க இவங்களுடைய வசதின்னு பார்த்தீங்கன்னா வீடு வசதியை அடுக்குமணிக்கடலாம் இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க எங்களுடைய மகோரின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் தான் இப்போ இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இந்த ஸ்கிரீனில் தெரியின இந்த மின்னஞ்சல் மகோரியும் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் அனுப்ச்சிட்டிங்கன்னா ஆஃபீஸ்லாம் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க